கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே நாம் வெளிப்படுத்துதல் 10ஆம் அதிகாரத்தை தியான பாடமாக எடுத்திருக்கின்றோம். இந்த ஆராய்ச்சி பாடமாக இந்த 10ஆம் அதிகாரம் என்ன சொல்கிறது என்றால், முதலாவது அதிகாரம் 10ஆம் அதிகாரத்தில் முதலாவது வசனம், பின்பு பலமுள்ள வேறொரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மேகம் அவனை சூழ்ந்திருந்தது. அவனுடைய முகம் சூரியனைப் போலவும் அவனுடைய சிரசின் மேல் வானவில் இருந்தது. அவனுடைய முகம் சூரியனைப் போலவும் அவனுடைய கால்கள் அக்னி ஸ்தம்பங்களைப் போலவும் இருந்தது. திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது. தன் வலது பாதத்தை சமுத்திரத்தின் மேலும் தன் இடது பாதத்தை பூமியின் மேலும் வைத்து சிங்கம் கெர்ச்சிக்கிறதைப் போல மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தான். அவன் ஆர்ப்பரித்த போது 7 இடிகளும் சத்தமிட்டு முழங்கின. அவ்வேழு இடிகளும் தங்கள் தங்கள் சத்தங்களை முழங்கின போது நான் எழுத வேண்டும் என்றிருந்தேன். அப்பொழுது 7 இடி முழக்கங்கள் சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிறதாக நான் கண்ட தூதன் தன் கையை வானத்திற்கு நேராக உயர்த்தி, இனி காலம் செல்லாது, ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி 7ஆம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களில் அவன் எக்காளம் ஊதப் போகிற போது தேவ ரகசியம் நிறைவேறும் என்று இந்த 8 வசனங்களை 6 வசனங்களை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிறோம். நாம் வாசித்த வசனம் இங்கே என்ன சொல்கிறது என்றால், இந்த வெளிப்படுத்துதலில் 10ஆம் அதிகாரம் முதலாவது வசனம், இங்கே பலமுள்ள ஒரு தூதன் இங்கே பூமிக்கு வருகிற வருகையை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த பலமுள்ள தூதன் கிறிஸ்துவா என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இந்த காலங்களிலே நாம் பார்க்கும்போது இது சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இந்த 10ஆம் அதிகாரத்திலே இங்கே பார்க்கும்போது 7ஆம் தூதனிடத்திலே ஒரு தேவ ரகசியம் நிறைவேற வேண்டும் என்ப காரணத்திற்காக கர்த்தரானவர் இப்பொழுது இஸ்ரவேலர்களுக்கு உடன்படிக்கை செய்ததைப் போல அவர் இப்பொழுது ஒரு பலமுள்ள தூதனாக இங்கே இந்த பூமிக்கு இங்கே வருகிறார். அங்கே பூமி என்பதும் சமுத்திரம் என்பதும் இரு வேளைகளை அங்கே குறிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இவர் பலமுள்ள தூதனாக இந்த இடத்திலே வருவதற்கு காரணம் என்ன, அவர் யாருக்காக வருகிறார் என்று நாம் இந்த நாட்களிலே நாம் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இப்பொழுது இந்த 7ஆம் முத்திரையானது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அமைதல் உண்டாயிருக்கிறது என்று அந்த 7ஆம் முத்திரை உடைக்கப்பட்ட போது நாம் அறிந்து கொண்டோம். அந்த தேவ ரகசியம் இப்பொழுது உடைக்கப்பட்ட பின்பு நமக்கு வெளிப்படுகிறது.
அந்த ரகசியம் இப்பொழுது ஒரு தூதனுக்கு, ஒரு செய்தியாளனுக்கு கிறிஸ்துவானவர் இங்கே இறங்கி வந்து தன்னுடைய பாதத்தை பூமியின் மேலும் சமுத்திரத்தின் மேலேயும் அங்கே வைக்கிறார். அவருடைய சிரசின் மேலே அங்கே ஒரு வானவில் இருந்தது. இப்பொழுது ஒரு பலமுள்ள தூதனாக பூமிக்கு இறங்கி வந்த இந்த வருகையின் நேரத்தில் இந்த ஏழாம் தூதனிடத்திலே இந்த தேவ ரகசியம் அங்கே நிறைவேறுகிறது என்று இந்த வசனம் நமக்கு இங்கே கற்றுத்தருகிறது. ஆனால் இந்த புத்தகத்தை நாம் பார்க்கும்போது இது முந்திரிக்கப்பட்ட புத்தகமாக அங்கே இருக்கிறது. இந்த இரண்டாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது அது பிதாவினுடைய கையிலே அங்கே காணப்படுகிறது. ஐந்தாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது ஆட்டுக்குட்டியானவர் தனது இரத்தம் தோய்ந்த உடைகளோடு அவர் போய் அந்த மீட்பின் புத்தகத்தை அங்கே பெறுகிறார். இப்பொழுது அந்த புத்தகமானது இப்பொழுது வெளிப்படுத்துதல் 10ஆம் அதிகாரத்திலே அங்கே திறக்கப்பட்ட விதமாக இந்த பூமிக்கு அங்கே வருகிறது. இதைத்தான் நாம் இந்த நாட்களிலே நாம் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இந்த வெளிப்படுத்துதலிலே இந்த மீட்பின் புத்தகம் என்றால் என்ன? அந்த பலமுள்ள தேவன் கிறிஸ்துவா? அவர் எதற்காக இந்த முத்திரைகளினுடைய ரகசியத்தை அவர் ஏழாம் தூதனுக்கு சொல்ல வேண்டும் என்ற காரியத்தை குறித்து இந்த நாட்களிலே நாம் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இதற்கு முதல் வசனமாக இங்கே ஏசாயா புத்தகத்திலே நாம் எடுத்து அங்கே நாம் ஒரு சில காரியங்களை அங்கே நாம் பார்க்க போகிறோம். இந்த ஏசாயா 29ஆம் அதிகாரத்திலே அங்கே பார்க்கும்போது அங்கே வசனம் 11வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. ஆதலால் தரிசனமெல்லாம் உங்கள் கண்களுக்கு முந்திரிக்கப்பட்ட புஸ்தகத்தின் வசனங்களைப் போல இருக்கும். வாசிக்க அறிந்திருக்கிற ஒருவனுக்கும் அதை கொடுத்து நீ இதை வாசி என்றால் அவன் இது என்னால் கூடாது என்று அங்கு சொல்லுவான். இது முந்திரித்திருக்கிறது என்பான். அல்லது வாசிக்க தெரியாதவனிடத்திலே இந்த புத்தகத்தை கொடுத்து நீ இதை வாசி என்றால் அவன் எனக்கு வாசிக்க தெரியாது என்பான். இந்த ஜனங்கள் இப்படியாய் அங்கே நாம் பார்க்கிறோம். இங்கே ஒருவனுக்கு வாசிக்க தெரியாதவனிடத்திலே அந்த புத்தகத்தை கொடுத்தால் எனக்கு வாசி என்றால், அவனிடத்தில் வாசி என்றால் அவன் எனக்கு வாசிக்க தெரியாது என்று அங்கு சொல்லுகிறான். அதே போல ஒருவன் வாசிக்க அறிந்தவனிடத்திலே அந்த புத்தகத்தை அவனுக்கு வாசிக்க சொன்னால் அவன் அதை இது முந்திரிக்கிறது என்று அங்கே சொல்லுகிறான். ஆகவே இந்த புத்தகமானது அங்கே முந்திரிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த 6 சபைகளிலும் அதற்குரிய வியாக்கியானம் அங்கே கொடுக்கப்படவில்லை. இப்பொழுது கர்த்தருடைய வருகை ஒரு பலமுள்ள கிறிஸ்துவாக, ஒரு பலமுள்ள தூதனாக இங்கே ஆண்டவர் 10ஆம் அதிகாரத்திலே ஒரு திறந்த புஸ்தகத்தோடு அவர் அங்கே வந்து ஒரு 7வது தூதனிடத்திலே அந்த செய்தியை அங்கே கொடுக்கிறார். கொடுக்கும்போது அப்பொழுது அந்த முத்திரைகளுக்கான வியாக்கியானம் இப்பொழுது 7ஆம் தூதனுக்கு கிடைக்கப்படுகிறது. அதன் மூலமாக செய்தி இப்பொழுது தேவ ரகசியம் நமக்கும் மணவாட்டிக்கும் யோவானுக்கும் அங்கே வெளிப்படுகிறது என்று நாம் இங்கே பார்க்கிறோம்.
இந்த வசனமானது நமக்கு இங்கே நமக்கு கற்றுத்தருகிறது. அதே தானியேல் இங்கே உறுதிப்படுத்துகிறார். அந்த தானியேல் காலத்திலே நாம் பார்க்கும்போது இந்த முந்திரிக்கப்பட்ட புத்தகத்தையும் சரி, இந்த பலமுள்ள தூதன் வருகையை அவன் தரிசனமாக அங்கே பார்க்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த தானியேலுக்கு எழுதின புத்தகம் 12ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது அங்கே 4வது வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை அங்கே பார்க்கும்போது இதே வெளிப்படுத்துதல் 10ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரை நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அங்கே அந்த தானியேலானவன் தன்னுடைய சொப்பனத்திலே அவன் தரிசனமாக அங்கே பார்க்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த தானியேல் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட ஒரு காரியத்தையும் வெளிப்படுத்துதல் 10ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது இரண்டும் ஒரே சம்பவமாக அங்கே நாம் காண முடியும். இங்கே அவன் 12ஆம் அதிகாரத்தில் அங்கே தானியேலானவன் இந்த 4ஆம் அதிகாரத்தில் 4வது வசனத்தில் என்ன சொல்லுகிறான் என்றால், தானியேலாகிய நீயே ஒன்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதைபொருளாக வைத்து இந்த புத்தகத்தை முத்திரை போடு, அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகி போகும் என்று அங்கு சொல்லுகிறார். அந்த வசனம் அங்கே சரியாக தெளிவாக அங்கே சொல்லுகிறது. சபை காலமானது 7 சபை காலங்களிலே அந்த முத்திரைகளை பற்றி ஆராய்ச்சி செய்தார்கள். ஆனால் தேவன் நமக்கு 7வது சபையின் முடிவிலே இந்த 7 முத்திரைகளை நமக்கு திறந்து கொடுத்திருக்கிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது தானியேலாகிய நான் ஆற்றுக்கு இக்கரையிலே ஒருவனும் ஆற்றுக்கு அக்கறையிலே ஒருவனுமாகிய வேற 2 பேர் நிற்க கண்டேன். சணல் வஸ்திரம் தரித்தவரும் ஆற்றின் தண்ணீர்கள் மேல் நிற்கிறவருமாகிய புருஷனை ஒருவன் நோக்கி, இந்த ஆச்சரியமானவைகளின் முடிவு எவ்வளவு காலம் செல்லும் என்று அங்கு கேட்டான். அப்பொழுது சணல் வஸ்திரம் தரித்தவரும் ஆற்றின் தண்ணீர்களின் மேல் நிற்கிறவருமாகிய புருஷன் தம்முடைய வலது கரத்தையும் தம்முடைய இடது கரத்தையும் வானத்துக்கே நேராக ஏறெடுத்து, ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலங்களும் செல்லும் என்றும் பரிசுத்த ஜனங்களின் வல்லமையை சிதறடித்தல் முடிவு பெறும்போது இவைகள் எல்லாம் நிறைவேறித்திரும் என்று என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் பேரில் ஆணையிட அங்கு கேட்டேன் என்று அங்கு சொல்லுகிறார். நான் இதை கேட்டும் அதன் பொருளை அறியவில்லை. ஆகையால் என் ஆண்டவரனே, இவைகளின் முடிவு என்னவாயிருக்கும் என்று அங்கு கேட்டேன். அதற்கு அவர், தானியேலே போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதைபொருளாக வைக்கப்பட்டும் முந்திரிக்கப்பட்டும் இருக்கும். அநேகர் சுத்தமும் வெண்மையும் ஆக்கப்பட்டு புடமிட்டவர்களாக விளங்குவார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கராய் நடப்பார்கள். துன்மார்க்கரின் ஒருவரும் உணரார், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது அங்கே தானியேலுடைய பாழாக்கும் அருவருப்பை குறித்து அங்கே இந்த கடைசி வசனத்திலே அங்கே செய்கிறான். இப்பொழுது இந்த அதிகாரம் தானியேல் 12ஆம் அதிகாரத்தையும் வெளிப்படுத்துதல் 10ஆம் அதிகாரத்தையும் நாம் தொடர்படுத்தி பார்க்கும்போது அந்த சணல் வஸ்திரம் தரித்தவரும் சரி, அங்கே பலமுள்ள கிறிஸ்துவாக வந்தவரும் ஆண்டவர் என்பதை அங்கே நாம் கிறிஸ்து என்பதை மறுக்க முடியாது. ஏனென்றால் இவர் உடன்படிக்கை தூதனாக அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏற்கனவே வெளிப்பட்டிருக்கிறார். இங்கே யோசுவா புத்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே நாம் அங்கே பார்க்கும்போது யோசுவாவானவன் அங்கே எரிகோ பட்டணத்தில் இருக்கும்போது இந்த காரியத்தை அங்கே பார்க்கிறான்.
யோசுவா 4ஆம் அதிகாரத்திலே 5ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே ஒரு காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அவர் பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று அங்கு கேட்டார். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். இப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று அங்கு கேட்டார். அப்பொழுது கர்த்தருடைய சேனையாகிய அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். யோசுவா அப்படியே செய்தான் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அங்கே கானான் தேசத்திலே போரிடும் போது இந்த எரிகோ பட்டணத்திலே ஆண்டவர் ஒரு உடன்படிக்கையின் தூதனாக பட்டயம் உருவிய பட்டணத்தோடு அங்கே சேனையின் அதிபதியாக அங்கே வருகிறார். அதே தேவன் இப்பொழுது வெளிப்படுத்துதல் அதிகாரம் 10ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது பலமுள்ள தூதனாக ஒரு கிறிஸ்துவாக அங்கே வந்து இப்பொழுது 7 முத்திரைகளின் தன்மையை அங்கே உடைத்து கொடுக்கிறார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், பலமுள்ள கிறிஸ்து அங்கே பார்க்கும்போது பலமுள்ள தூதனாக அங்கே வந்து வருகை தந்தவர் கர்த்தர் என்பது ஒரு உண்மையான ஒரு காரியம். இங்கே யோசுவாவுக்கு எழுதின புத்தகம் 5ஆம் அதிகாரத்தில் எப்படி அவர் உடன்படிக்கையின் தூதனாக வெளிப்பட்டாரோ, அதே போல தானியேல் அதிகாரம் 12ஆம் அதிகாரத்திலே அவர் சணல் நூல் தரித்தவராக அங்கே எப்படி ஆற்றங்கரையிலே வெளிப்பட்டாரோ, அதே போல அங்கே கிறிஸ்துவ ஒரு பலமுள்ள தூதனாக அங்கே வந்து அவர் முத்திரைகளை உடைத்து அவர் 7ஆம் தூதனிடத்திலே அந்த தேவ ரகசியம் நிறைவேறும்படியாய் அங்கே செய்தார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். ஆகவே இந்த காரியங்கள் அங்கே இந்த சம்பவத்திற்கு பின்பு தான் அங்கே நமக்கு 7 முத்திரைகள் அங்கே உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரகசியம் நமக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அது இஸ்ரவேலர்களுக்கான ஒரு வருகையாக அங்கே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது அந்த பாழாக்கும் அருவருப்புக்குரிய காலத்திற்கு முன்பாக அந்த காரியங்கள் நிறைவேறுவதற்கு முன்பாக தானியேலுக்கு சொல்லப்பட்ட காரியத்திற்கு முன்பாக அங்கே ஆண்டவர் அந்த இதை நிறைவு செய்கிறார் என்று இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலே நாம் பார்த்திருக்கின்ற இந்த காரியம், இந்த வெளிப்படுத்துதல் 10ஆம் அதிகாரத்திலே பலமுள்ள ஒரு தூதன் ஒரு திறந்த புத்தகத்தை தன் கையிலே எடுத்து வரும்போது அவருடைய கையில் சிறு புத்தகம் அவர் கையில் இருந்தது. தன் வலது பாதத்தை சமுத்திரத்தின் மேலும் தனது இடது பாதத்தை பூமியின் மேலும் அங்கே வைத்து அங்கே சிங்கம் கெர்ஜிக்கிறதை போல மகா சத்தமாய் அங்கே ஆர்ப்பரித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இது யூதா கோத்திரத்தின் சிங்கம் என்று அங்கே நாம் அறிகிறோம்.
அவர் ஒரு ஆட்டுக்குட்டியாக அங்கே தோற்றமளிக்கிறார். ஆனால் இந்த இடத்திலே ஒரு திறக்கப்பட்ட ஒரு புத்தகத்தை அவர் கொண்டு வரும்போது அவர் சிங்கத்தை போன்று அங்கே ஆர்ப்பரிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது ஆர்ப்பரிக்கும் போது 7 இடிகளும் சத்தமிட்டு அங்கே முழங்குகிறது. அவ்வேழு இடி முழக்கங்களும் தங்களுடைய சத்தங்களை முழங்கின போது நான் எழுத வேண்டும் என்றிருக்கிறேன். அப்பொழுது 7 இடி முழக்கங்கள் சொன்னவர்களை நீ அங்கு எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் அங்கே யோவானை நோக்கி கூப்பிடுகிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது சமுத்திரத்தின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிறதாக அந்த கண்ட தூதன் தன் கையை வானத்திற்கு நேராக உயர்த்தி இனி காலம் செய்யாது என்று அங்கு தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காலம் ஊதப் போகிற போது தேவ ரகசியம் அங்கே நிறைவேறும் என்று அந்த வானத்திலேயும் அதில் உள்ளவைகளையும் பூமியிலும் அதில் உள்ளவைகளையும் சமுத்திரத்தையும் சிருஷ்டித்தவர் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவர்களையும் அங்கே ஆணையிட்டு அங்கு சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய வருகை அது ஏழாவது முத்திரை என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இந்த ஏழாவது முத்திரையிலே அந்த 6 முத்திரைகளுடைய தன்மைகள் அங்கே நமக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. அது ஏழாம் தூதனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, யோவானுக்கு ஏழாம் தூதன் மூலமாக வியாக்கியானம் செய்யப்பட்டிருக்கிறது, மணவாட்டிக்கும் அது வியாக்கியானம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த சம்பவங்களுக்கு பின்பாக என்ன நடக்கப் போகிறது என்பதை குறித்து வரக்கூடிய நாட்களிலே நாம் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.